ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்னென்னா பச்சைப்பயிர் சாதமா, பச்சைப்பயிர் சாதம், கொஞ்சோண்டு சாப்பாடு அரிசி, அப்புறம் வந்து முளை கட்டின பச்சைப்பயிறு, அதுக்கப்புறம் வந்து தக்காளி அறுக்கிறாங்க, தக்காளி கொஞ்சம், வேறு
ம் பச்சை பயிறு சாதம். பூண்டு கொஞ்சம், ஒரு ஒரே ஒரு பூண்டு மட்டும்.
ஒரு பூண்டு, ஒரு ஒரு பல்லு. ஆ ம் ம் இங்கே பாரு இங்கே பாரு இங்கே பாரு இங்கே பாரு இங்கே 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 பூண்டு ஒரு கொஞ்சம்,
ம் ஸ்டாப் பண்ணு, ஸ்டாப்.
கொஞ்சமாக வெங்காயம் கொஞ்சம்.
வெங்காயம்
ம் தண்ணி எவ்வளோ ஊற்றணும்?
தண்ணி கொஞ்சம் சேர்த்தே ஊற்றணும். அரிசிக்கு போதும் சேர்த்து ஊற்றணும்.
தண்ணி கொஞ்சம் சேர்த்தி ஊற்றணுங்களாமா. அப்புறம் வந்து மிளகுத்தூள் கொஞ்சம், மிளகு ஆ மிளகுத்தூள் தானே, மிளகுத்தூள் கொஞ்சம்.
ஆமாம்,
இங்கே பாரு மேரிஜன், இங்கே பாரு, இங்கே இங்கே அங்கே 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 வீடியோ.
சீரகம்,
சீரகத்தூள் கொஞ்சம், மிளகு
லைட்டாக சாம்பார் தூள்.
லைட்டாக கொஞ்சம் சாம்பார் தூளுங்க. சாம்பார் தூள் இல்லையா? ஆமாம், இருங்க இருங்க ஒரே இங்கே பாரு மேரிஜன், இங்கே பாரு, உனக்கு உனக்கு சாப்பாடை வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு.
கவர் எடுக்காத.
கொஞ்சோண்டு சால்ட்டுங்க. அதுக்கப்புறம் தண்ணியா?
ம்
தண்ணி வந்து தேவையான அளவா?
தண்ணி சேர்த்தே ஊற்றணும்.
தண்ணி கொஞ்சம் சேர்த்தி ஊற்றிக்கோங்க கொஞ்சம், அந்த ஃபுல்லாக நிறையிற வரைக்கும். ஆ
ஆமாம், நல்லா குழஞ்சி வரணும் சாப்பாடு.
ஓ ஆ இவன் அழுகுறான். ஏ அம்மா கூப்பிட்றாங்கடி.
சும்மா எத்தோன்னு போட்டால் போதும்.
மஞ்சத்தூள் கொஞ்சங்க,
பாசிப்பருப்பு கொஞ்சம்.
பாசிப்பருப்பு கொஞ்சம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆயிருச்சு. இது வந்து என்ன எண்ணெய் ஊற்றி பெனஞ்சு பிணையணும்.
எண்ணெய் ஊற்றில, நெய் நெய் சூடோட நெய் ஊற்றணும்.
அதான் எண்ணெய் ஊற்றி நெய் ஊற்றியா?
சாப்பாடு சூடாக இருக்கும்போது நெய் ஊற்றி சத்துமாக சாப்பிடுவோம்.
ஓ ஓ இது முடிச்சதுக்கப்புறம்
ம்
மெரிஜன் நல்லா இருக்கா? இங்கே பாரு மெரிஜன், இங்கே பாரு, இங்கே பாரு மெரிஜன், இங்கே பாரு, டேய் இங்கே பாரு, நல்லா இருக்கா? ஐயா அங்கே பாரு, நல்லா இருக்குங்களாம்மா அவனுக்கு? ஏ அவனுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆ சாப்பிட்றான் கூட.
மெரிஜன் மெரிஜன் மெரிஜன், அங்கே பாருங்க, அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாருடா. யானை யானவரே எங்க பாரு.
நீ கொஞ்சம் பக்கத்துல நிறுத்துடா.
மெரிஜன் மெரிஜன் மெரிஜன், அங்கே பாருங்க, அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாருடா. யானை யானவரே எங்க பாரு.